உலகம் சுற்று வாலிபனை தூக்கிட்டு வந்து எம்ஜிஆர் ரூம்ல போட்டு அழுதான் ஒரு நாள் எம்ஜிஆர் எனக்கு எழுதின கடிதங்கள்லாம் படிச்சீங்கன்னா அவ்வளோ பிச்சைக்கார பையன் அவனை இன்னமும் கொடவல்லிட்டான் உண்மையாலுமே கொடுத்தவன் நானும் தெரு தெரு கூட்டம் போட்டு கத்திக்கிட்டு இருக்கிறேன் அவன் வந்து இந்த மாதிரி என்னோட உலகம் சுற்றும் படத்தை கொஞ்சம் வெளியே விட்டு கொடுங்க பாவா மதுரமுத்துன்னு ஒரு மேயர் சொல்றாரு இந்த பட வெளியே வந்தா நான் சீலை கட்டிக்குவேனே எனக்கு எந்த பத்திரிக்கை ஆதரவு இல்லை அப்ப தென்னகன்னு ஒரு பத்திரிக்கையும் அலையோசை ஒன்று ரெண்டு ஒரு இருபது பத்திரிக்கை நாங்களே கடையில் கொண்டு கொடுத்து வீடாமோ வாங்க மாட்டேன் ஒரு பத்திரிக்கை எங்களுக்கு ஆதரவு இல்லை கலைஞர் ஆட்சியில் இருந்தபோது இந்த மாதிரி இந்த படத்தை கொண்டு போய் பல்மராய்டுன்னு ஒரு கெமிக்கல் இருக்கு அது ஜெமினி தான் கழுவணும் இந்த படம் வெளியே வந்தா நான் சீலை கட்டிக்கிறேன்னு அறிக்கை விட்டுட்டான் ஒரு மேயரு அந்த நிகழ்ச்சியில மறந்துருக்க இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் அதை எப்படியா கழுவணும் நம்ம இங்கே கழுவுன அந்த கெமிக்கல் உள்ள போட்டால் நெகட்டிவ் பூரா ஆயிடும் பாவா என்னோட முதலீடே போயிடும் நான் ஏற்கனவே பதினாலு லட்சரூவா வரி பாக்கியில் இருக்கேன் வீடெல்லாம் அமான் நான் நீ கவலைப்படாத கொண்டான்னு சொல்லி நான் வச்சுக்கிட்டு ஹைதராபாத்தில் போய் சென்னார் ரெட்டின்னு ஒருத்தர் இருந்தார் சீஃப் மினிஸ்டர் அவரை பிடிச்சி அங்கிருந்து பிள்ளையை நேரி போய் பம்பாயில் வச்சு சஞ்சய் காந்தி நானும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவரை கூப்பிட்டு மஹமது ஸ்டூடியோவில் கழுவிக்கொண்டு சேலம் பிஎஸ்கே ஃபைனான்ஸ் கூலிமா ரிலீஸ் பண்ணி விட்டாங்க எவனும் சீலை கட்டலை அப்படியெல்லாம் உதவி செஞ்சு நன்னிக்கட்ட நாய் என் பேரில் போட்டு வச்சிட்டு போயிருக்க வழக்கு தினம் கையெழுத்து போட்டு சாப்பிட்றேன்